nithyananda அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இந்த கைலாசாவை பத்தி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ கைலாசா எங்க இருக்கு அப்படின்ற விஷயம் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனா அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் சரி கர்நாடகாவிலும் சரி ஏகப்பட்ட வழக்குகள் வந்து அதிகப்படியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் காவல்துறை வந்து இது வரைக்கும் அவர் எங்க இருக்காரு அப்படின்னு தெரியல, தெரியாதனால அவர் வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து அவர் அறிவிச்சதுனால கைலாசா என்ற நாடை வந்து அவர் அறிவிச்சதுனால அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் இப்ப தெரிஞ்சு போச்சு. ஸோ காவல்துறை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பாங்கன்றதை பத்தியும், அது மட்டும் இல்லாம இந்த கைலாசா நாடை அவர் எப்படி உருவாக்கியிருக்காருன்ற முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, கைலாசாவோட சிறப்பான அம்சங்களையும் அதோட முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நித்தியானந்தா பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்ச நாளா தலைமறைவாயிட்டாரு. ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சமீபத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு வந்து மறுபடியும் வந்து டிஜிட்டல் வேர்ல்டு மூலியமா வந்து நமக்கு காட்சி அளிச்சாரு. காட்சி அளிச்சு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, கைலாசம் எங்க இருக்க போது நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து வந்து விஷயத்த வந்து அவர் சொல்லிட்டாரு. ஸோ கைலாசா அப்படின்ற ஒரு விஷயத்த உருவாக்கியிருக்காரு. இதில் நாம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் பக்தி ஒரு பக்கம் இருக்கு. ஸோ கடவுள் பக்தி இல்லாதவங்களும் இருக்காங்க. ஸோ வெவ்வேறு கடவுள்களை வந்து வணங்கக்கூடியவங்களும் நம்ம வந்து நம்ம இந்தியாவில் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாவும் அப்படிதான் இருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க மதத்தை வந்து உயர்த்தி வந்து பேசுவாங்க. ஸோ மற்ற மதத்தை இழிவுபடுத்தி பேசாம அவங்க மதத்தை உயர்த்தி பேசுறதுல எந்த தவறும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் பார்த்தீங்கன்னா நித்தியானந்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா விட்டு திடீர்னு தலைமறைவான இந்த நித்தியானந்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைலாசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டையே உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ அது சின்னதா இருந்தாலும் அது அவருக்காக உருவாக்கப்பட்டதான். ஸோ இந்தியா விட்டு தலைமறைவா போன ஒரு சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த செய்ய முடியுமா அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா உண்மையாவே மிக ஆச்சரியமான விஷயமா இருக்கு. நம்ம இந்திய மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, நம்ம கர்நாடகா மக்கள் சப்போர்ட் பண்றாங்கன்றது அது பெரிய விஷயமா பார்க்கப்படலை. ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் வந்து அவருடைய சொற்பொழிவை கேட்டு அவரை பின்பற்றி அவரை ஏற்றுக்கிட்டு அவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபாலோ பண்றாங்கன்னும் போது உண்மையாவே இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம வந்து கவனித்து பார்க்க வேண்டிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ ஒரு தனிப்பட்ட மனிதனால இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து இது ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் முக்கியமா பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவரோட இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து பொதுமக்களையும் வந்து இவர் இன்வால்வ் பண்ணி வச்சிருக்காருன்னும் போது அவரை ஏற்றுக்கிட்டு அவரை ஃபாலோ பண்ணி அவர் கூடவே இவங்க எல்லாம் பிரயாணம் பண்றாங்கன்னும் போது ஸோ ஒரு தன்னை தானே அவர் கடவுள் வேற சொல்றாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய அவரை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாரும் அவரை தான் கடவுளா வழிபடுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ கடவுளுக்கு நான் தான் மெயின் அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு. ஸோ என்னை வந்து பார்த்தாலே போதும், நீங்க கடவுளை போய் பார்க்க வேண்டியதில்லை அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னெல்லாம் எடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒன்று அவரை போயிட்டு கைது பண்ணி அரசாங்கம் வந்து இங்கே கூப்பிட்டு வரலாம், இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவர் விருப்பப்பட்ட மாதிரியே கைலாசாக்கே போய் அவரை பார்த்துட்டும் வரலாம். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த கைலாசா அப்படின்ற ஒரு நாட்டையே அவர் உருவாக்குறது மட்டும் இல்லாம அங்க வந்து அந்த இந்து மத தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காரு. அங்க ஒரு கோவிலை கட்டியிருக்காரு, அங்க ஒரு மண்டபம் கட்டப்பட்டிருக்குது. ஸோ அவரு இந்த தமிழ்நாட்டுல எந்த வசதியோட இருந்தாரோ, கர்நாடகால எந்த வசதியோட இருந்தாரோ அதை விட 100 மடங்கு வசதி வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல வந்து அவர் பண்ணி வச்சிருக்காருன்றதை பார்க்கும்போது உண்மையாவே ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்துல அவருக்கு பணம் வந்து எங்கிருந்து வந்துச்சு, இதுதான் வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அவருக்கு பண உதவிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, இதெல்லாம் பணமும் எப்படி வந்த பணமா இருக்கும் அப்படின்னு தான் முதலாவது கருத்தா இருக்கு, மக்களுடைய எண்ணமாவும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு செலவு பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டையே உருவாக்கி இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க எல்லா விஷயங்களும் வந்து பக்காவா பண்ணி எல்லா அடிப்படை வசதிகளும் அந்த இடத்துல சூப்பரா இருக்கு. அந்த நாடே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான, அதாவது கைலாசம் அப்படின்ற மாதிரியே அந்த நாடை உருவாக்கி இருக்காருன்னா அதுக்குள்ளான ஃபைனான்ஸ், அந்த நிதி வந்து எந்த அளவுக்கு அவருக்கு வெளிநாட்டுக்கு வந்து கிடைச்சிருக்கு, இந்த அளவுக்கு நிதியை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா இந்த பணம்லாம் எந்த கணக்குல வருது, இது எப்படி வந்து உருவாச்சுன்றது உண்மையா ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஸோ இது எல்லாம் வந்து கணக்கில் காட்டப்பட்ட பணமா இல்ல கணக்கில் காட்டப்படாத கருப்பு பணம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி விஷயத்த வந்து இவர்கிட்ட கொடுத்து அதை வந்து இவர் பயன்பாட்டுல எடுத்து பயன்படுத்துறாரா, இல்ல தமிழ்நாட்டுல இருந்தும் கர்நாடகால இருந்தும் நம்ம இந்து கோவில்கள் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு போய் இதை வந்து அவர் பணமா மாத்திட்டாரா, இப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் எல்லா கோவிலுமே அவர் வந்து பிரதான இடத்துல இருந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்களை வந்து கையாளக்கூடிய இடத்துல இருந்திருக்காரு. ஸோ இந்து கோவில்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே செல்வமிக்க கோவில்களா தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி கர்நாடகாவிலும் சரி இந்தியாவில் இருக்கிற எல்லா கோவில்களும் பாத்தீங்கன்னா செல்வமிக்க கோவில்கள் தான். இதுல முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா இதை சார்ந்து அந்த கைலாசா அப்படின்ற ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா தனித்து விடப்பட்ட இடம் கிடையாது. இது வந்து இந்த நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு பாகமாக தான் பார்க்கப்படுது. அந்த நாட்டு மக்கள் எப்படி இவருக்கு அந்த இடத்த கொடுத்தாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். அந்த அரசாங்கம் எப்படி இவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்றது உண்மையாவே ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்கு. இருந்தாலும் இவர் பண்ண இந்த விஷயம், இந்த பண்ண சாதனை உண்மையாவே ஆச்சரியப்படத்தக்க விதம் தான் இருக்கு.
நித்யானந்தாவின் கைலாசா ஒரு இடத்துல இருக்கும், ரெண்டு இடத்துல இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நித்தியானந்தா வந்து பார்த்திங்கன்னா நாட்டில் இருக்கிற பல்வேறு இடத்துல கைலாசாவை உருவாக்கி வச்சுருக்காருன்னும் போது உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது ஆச்சரியமூட்டும் விதத்தில் இருக்குது. ஸோ அவர் இங்கே இருப்பாரா அங்கே இருப்பாரான்னு தெரியாது, எங்கே போயும் அவரை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ யாரும் கண்டுபிடிக்கக்கூடாத விதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த கைலாசாவே உருவாக்கி வச்சுருக்காருன்றது இந்த அவருடைய அணுகுமுறையிலே தெரியுது.
ரொம்ப தெளிவாக இருக்கார் மனுஷன். யாருக்கிட்டையும் அவர் சிக்க மாட்டார் போல்.
ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்ம இந்திய நாட்டுல இருந்தும் சரி உலகத்துல இருந்து எல்லாரும் வராங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இனிமேல் இந்தியாவில இருந்தும், அதுவும் குறிப்பா தமிழ்நாடு, கர்நாடகா இது மாதிரி இடத்துல இருந்தும் அவரும் நித்தியானந்தாவை பின்பற்றக்கூடிய மக்கள் ஏராளமான மக்கள் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து இந்த கைலாசாவுக்கு போவோம்னு நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க. நித்யானந்தாவன் கைலாசாவை பத்தி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ கைலாசாக்கு இனிமே எல்லாருமே ஸ்ட்ரைட்டா போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கைலாசாவை பத்தின நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.